الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل في كلامه الأعلى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: يطلبون العلم فلا يجدون أحدا أعلم من عالم المدينة. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் அரசாட்சி தனதாக்கி தன்சாட்சி நபியாக்கிய அல்லாஹ் தஆலாவிற்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சலாமும் சாந்தியும் அன்பும் அருளும் எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், மேலும் இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மின் மீதும் நம்முடைய சந்ததியினர் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். இந்த அவையை அலங்கரிக்கும் அத்தாயி மாணவர்களுக்கு, மேலும் அதனுடைய உஸ்தாத்மார்களுக்கும், மேலும் இந்த அவையை மேற்கொண்டு அலங்கரித்துக் கொண்டிருக்கும் விருந்தாளி பெருமக்களுக்கும் சலாம் அளித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவித்தார். என்ன ஹதீஸ் தெரியுமா? ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் மனிதர்கள் யத்லுபூனல் இல்ம், இல்மை தேடுவார்கள்.
பலா யஜிதூன அஹதன், ஆனா ஒருத்தரும் கிடைக்க மாட்டாங்க. அவர்களுடைய அந்த அறிவு தேடலை பூர்த்தி செய்வதற்கு எந்த ஒரு நபரும் கிடைக்க மாட்டார்கள். ஆலம் மின் ஆலிமில் மதீனா, மதீனாவுடைய ஆலிம அவர் அறிந்த அளவிற்கு அவரை தவிர வேற எந்த ஆலிமும் அந்த மக்களுக்கு கிடைக்க மாட்டார்கள். எல்லோரும் மதீனாவை நோக்கி இல்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வருவார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை குறிப்பிட்டு சொல்லப்பட்டது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திற்கு பின் வந்த அந்த ஹதீஸுக்கு தஃசீர் எழுதக்கூடிய இமாமார்கள் எழுதுகிறார்கள், இந்த ஹதீஸ் ஷரீஃப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து கொடுத்த இந்த ஹதீஸ் இமாம்னா மாலிக் இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சுட்டி காட்டுகிறது. எந்த அளவிற்கு என்றால் இந்த இமாமுடைய செல்வாக்கு அன்று தொட்டு இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்த காலம் தொட்டு இன்று வரையிலும் மதீனா மக்களிடத்தில், மதீனாவாசிகளிடத்தில் மாலிகி மதுஹபே நிலைத்து இருக்கிறது. அவர்கள் ஏதாவது ஆதாரம் வேண்டுமா, ஏதாவது சட்ட மசாலாக்கள் பற்றி அவர்களுக்கு சந்தேகம் தெளிவிருந்தால் அவர்கள் மாலிகி இமாமுடைய அந்த சட்ட கிதாபுகளை எடுத்து பார்ப்பார்கள். இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய முவத்தா கிதாப் இருக்குதுல்ல, இந்த முவத்தா கிதாப் அவர்கள் ஏதாவது ஆதாரம் காட்டுறது என்றால், இப்ப நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் காட்டணும்னா நாம் புகாரி ஹதீஸ் கிதாப்ல இருந்து எடுப்போம், முஸ்லீம் ஹதீஸ் கிதாப்ல இருந்து எடுப்போம். ஆனால் அவருடைய முதல் சாய்ஸே என்னவா தெரியுமா இருக்கும்? முவத்தா மாலிகா தான் இருக்கும். முவத்தா என்கிற இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய இந்த ஹதீஸ் கிதாபாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பத்தி சொல்றாங்கன்னா, சானி அஇம்மத் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத், அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய இரண்டாவது மாபெரும் இமாம் என்பதாக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. முதல் இமாம் இமாம்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அதற்கு அடுத்து இல்மிலும் சரி, பொறுமையிலும் சரி, அறிவு கூர்மையிலும் சரி, புத்தி தெளிவிலும் சரி, ஹுப்பு ரசூலிலும் சரி, ஒட்டுமொத்த விஷயங்களிலும் இருந்த இமாம்களை காட்டிலும் கடினமாக இந்த விஷயங்களில் கடினமாக இருந்தவர்கள் இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவங்க வெறும் ஃபிக்ஹ்ல மட்டும் இல்லை, வெறும் ஒரு மார்க்க சட்ட அறிஞராக மட்டும் இல்லை, ஹதீஸ்களை வல்லுநராகவும் இருந்தார்கள். இருமுகத்தன்மை ஒன்று சேர பெற்றிருந்தார்கள் இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவங்க எழுதின முவத்தா கிதாபு புகாரி முஸ்லிம் வர்றதுக்கு முன்னாடியே முவத்தான்ற ஹதீஸ் கிதாபு தான் இருந்தது. அதிலே முக்கால்வாசி சஹீஹான ஹதீஸ்களை தான் இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சேர்த்திருந்தார்கள். அதிலும் இந்த கிதாபுடைய சிறப்பு என்ன தெரியுமா? முதன் முதலில் ஹதீஸ் கிரந்தங்களுடைய வரலாற்றுல முதன் முதலில் ஹதீஸ் கிதாபு ஒரு ஃபிக்ஹுடைய அடிப்படையில் எழுதப்பட்டது, ஃபிக்ஹுடைய அந்த பாணியில் எழுதப்பட்டது இந்த கிதாபு தான். அரபியில நிமித்தம் சொல்லுவாங்க. அதனுடைய போக்கு, ஸ்டைல், அந்த ஒரு ஹதீஸ்காரருடைய ஸ்டைல் முதன் முதலில் ஃபிக்ஹுடைய அடிப்படையில் வந்தது இந்த முவத்தா மாலிக்கில் தான். முதலில் தஹாரத், அதன் பிறகு சலாத் என்பதாக இன்று நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஒட்டுமொத்த மிஷ்காத்தாக இருக்கட்டும், புகாரியாக இருக்கட்டும், முதல்ல அந்த ஈமான், தஹாரத், சலாத் என்பதாக வரும் இல்ல. இதனை கோர்த்து தந்தவர்கள் இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஹிஜ்ரி 93ல இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மதீனாவுல பிறக்கிறாங்க. இவர்களுடைய குடும்பத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமுமே ஹதீஸ்களை வல்லுநராக இருந்தார். இவருடைய அத்தா அனஸ் மாபெரும் ஒரு ஹதீஸ்களை வல்லுநர். அதன் பிறகு இவங்களுடைய அத்தனுடைய அத்தா, இவருடைய தாத்தா, அவங்களுடைய பேரும் மாலிக் தான். அவர்களுடைய பெயரும் மாலிக். அவர்கள் எந்த அளவுக்குன்னா அவங்க ஒரு தாவை. அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை தொட்டு ஹதீஸ் அறிவிக்கிறார்கள், தல்ஹா ரலியல்லாஹு அவர்களை தொட்டு ஹதீஸ் அறிவிக்கிறார்கள், உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். இன்னும் எண்ணற்ற சஹாபாக்களை தொட்டும் ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய மாபெரும் ஹதீஸ்களை வல்லுநருடைய குடும்பத்தில் உதித்தவர்களே இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அதிலும் இவர்களை வார்த்தெடுத்து இவர்களை இந்த மாபெரும் இந்த சமுதாயத்திற்கு இமாமாக மாற்றி அந்த பெருமை யாருக்கு சேரும் தெரியுமா? இவருடைய தாயாருக்கே சேரும். அவருடைய தாயார் பெயர் ஆலியா பின்த் ஷரீக் அஸ்தியா. அஸ்தியா என்பது மதீனத்திலே ஒரு மிக உயர்ந்த குலம். அந்த குலத்துல பிறந்தவங்க தான் இவங்களுடைய தாயார். இவங்களுடைய தாயார் எந்த அளவுக்கு இவங்க மேல அந்த இவங்களுக்கு இல்ம கொடுக்கணுன்ற ஷோக்குல இருந்தாங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் மக்தப் இருக்கும். இப்போ நம்ம மக்தபு சாதாரணமா இந்த தீனியார் படிக்கிறதுக்கு நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் மக்தப் என்பது குழந்தைகள் எழுத கற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக இருந்தது. அதன் அடிப்படையில் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்கிறாங்க, உமா, இந்த மாதிரி என்னுடைய சக தோழர்கள் எல்லாருமே மக்தபுக்கு போறாங்க, நானும் போகட்டுமா என்பதாக கேட்கிறார்கள். உடனே அந்த தாய்க்கு ஒரு ஆனந்தம், ஒரு பயங்கரமான சந்தோஷம். உடனே மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களை கூப்பிட்டு குளிப்பாட்டி இருக்கிறதுலேயே புது ஆடை, இருக்கிறதுலேயே புது ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு விலை உயர்ந்த அத்தர்கள் அணிவிச்சு, அந்த காலத்துல யார் மக்தப்ல சிறந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அல்லாமா ரபியா ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. அப்ப சொல்லும் போது, நீ ரபியா கிட்ட எழுத கத்துக்கிறதுக்கு முன்னாடி அவரிடத்தில் ஒழுக்கத்தை கற்றுக்கொள், அதுவே உன்னை உயர்ந்த மனிதனாக மாற்றும் என்பதாக அவருடைய தாயார் சொல்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய தாயாரை பற்றி சொல்லும்போது அவங்க பிற்காலத்துல அவங்களுடைய தாயை பற்றி சொல்லுவாங்க. என்னன்னா, நான் வந்துட்டு காலமாக எழுந்திரிச்சு ஹதீஸ் கிளாஸ்க்கு போயிடுவேன், எனக்கு ஹதீஸ் வகுப்புல ஒரு மிகப்பெரிய பிரியம் இருந்தது, அதனால நான் சுபுவுடைய நான் கிளம்பிடுவேன். அப்ப என்னுடைய தாயார் என்ன கூப்பிடுவாங்க, மாலிக் கூப்பிட்டு எங்க போற என்பதாக கேட்கும். கேட்கும்போது நான் இந்த மாதிரி ஹதீஸ் வகுப்புக்கு போறேன் அப்படின்னு சொல்லும்போது, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளை படிக்க போகிறாய், அவருடைய கருத்துக்களை சுவைக்க போகின்ற நீ இப்படியா போவ? குளித்து இருக்கிறதுலேயே புது ஆடை அணிவித்து, புது தலப்பாகை அணிவித்து, விலை உயர்ந்த அத்தர்களை அணிவித்து அனுப்புவார்கள் என்பதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. எந்த அளவுக்கு அந்த தாயாருடைய ஷவுக் இருந்திருக்குது பாருங்க. அல்லாஹ் அக்பர். அவர்கள் எந்த அளவிற்கு தன் மகன் மாபெரும் மேதையாக வர வேண்டும், மாபெரும் ஒரு மார்க்க சட்ட வல்லுநராக வர வேண்டும் என்று விரும்பி இருந்தால் அவர்கள் இந்த அளவிற்கு இருந்திருப்பார்கள். ஆக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய குடும்பம் சாதாரண குடும்பம் அல்ல, ஒட்டுமொத்த குடும்பமுமே இல்மில் தேர்ச்சி பெற்ற குடும்பம். அதிலும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கல்வி எப்படி இருந்தது அப்படின்னா, முதல்ல ஹதீஸ், அப்புறமா ஹதீஸ் கத்துக்கிறாங்க, அதன் பிறகு ஃபிக்ஹ் கத்துக்கிறாங்க. இதெல்லாம் முதல்ல ஹிஃப்ஸ், குர்ஆனை ஹிஃப்ஸ் முடிக்கிறாங்க, அதன் பிறகு ஹதீஸ் கத்துக்கிறாங்க, ஃபிக்ஹ் கத்துக்கிறாங்க. இப்படிதான் அவங்க வர்றாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்துல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் படிக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு வந்த ஒரு ரோஷம், எல்லாரும் இப்படி இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த ரோஷம், அந்த ரோஷத்திற்கான வரலாறு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அப்ப அவங்க சின்ன பிள்ளை. அப்படி அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. பொதுவாகவே இந்த அண்ணன் தம்பி இருக்கிற வீட்டுல வந்துட்டு கம்பேரிசன் இருக்கும். அவன் மட்டும் அப்படி இருக்கிறான், நீ என்ன எப்படி இருக்கிற, உங்க அண்ணன் நல்லா படிக்கிறான், நீ ஏன் இப்படி மக்கா இருக்கிற என்பதாக ஒரு கம்பேரிசன் இருக்கும். அதே போலதான் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய அத்தா அனஸ் ரஹ்மத்துல்லாஹி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மார்க்க மசாலா கேட்கிறாங்க. எல்லா மாணவர்களும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு மார்க்க மசாலா, ஒரு சின்ன ஒரு சட்ட கேள்வி, சட்டம் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கிறாங்க. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு தெரியல. ஆனால் அண்ணன் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா பதில் சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க அத்தா சொன்னாங்கன்னா, மாலிக் உன்னுடைய புறாக்கள் எல்லாம் உனக்கு கெடுத்துருச்சு, நீ இந்த புறாக்கள் வளர்த்துக்கிட்டே சுத்தினல, அதனாலதான் உன்னால படிக்க முடியல என்பதாக சொல்றாங்க. இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு சின்ன வயசுல புறாக்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். புறாவை பிடிக்கிறது, அதை வளர்க்கறது, அதுக்கு தீனி போடுறது, இந்த மாதிரி அவங்க சின்ன வயசுல இருந்தாங்க. இப்போ அவங்க அத்தா சொல்றாங்க, நீ புறா வளர்க்குற புறா வளர்க்குறேன்னு சுத்தி, புறா பிடிக்கிறேன்னு சுத்தி நீ உன்னுடைய இல்முல போட்ட விட்ட, நீ புறா பிடிக்கிறதா என்பதாக சொல்லிடுறாங்க. சொல்லவும் இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு எழுந்த ஒரு ரோஷம், அவர்களுக்கு எழுந்த ஒரு வீர உணர்வு, அவங்களுக்கு எந்திரிச்ச அவங்களுக்கு வந்த ஒரு உணர்ச்சி, இந்த உணர்ச்சியின் காரணமாக இந்த ஒரு சின்ன ஸ்பார்க், இதன் காரணமாக இன்று அளவிலும் மதீனாவிலும் சரி, மிஸ்ரிலும் சரி, அதனைத் தொடர்ந்து எண்ணற்ற நாடுகளில் மாலிகி மதஹப் பின்பற்றப்பட்டு வருகிறது. அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த சின்ன ஸ்பார்க், அதனுடைய விளைவை பாருங்க, ஒரு மாபெரும் சமுதாயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ், வழிநடத்தி கொண்டு மட்டுமல்ல, வழிநடத்தி கொண்டு இருந்து கொண்டே இருக்கும் கியாமத்து நாள் வரை. எந்த அளவுக்கு அவருடைய ஸ்பார்க் இருக்கு பாருங்க. அந்த அப்ப ஆரம்பித்த ஸ்பார்க்கு அவர்களுடைய இல்முட ஷவுக்கு அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தது. எந்த அளவுக்குன்னா, இப்னு ஹுர்முஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட வந்துட்டு பாடம் படிக்க போவாங்க. கிட்டத்தட்ட அவங்க கிட்ட மட்டுமே 7லிருந்து 8 வருடங்கள் பாடம் படிச்சிருக்காங்க.
ஒரு மனுஷன் 7ல இருந்து 8 வருஷம் வரைக்கும் ஒரே உஸ்தாத் கிட்ட இருந்து பாடம் படித்திருந்தால் அவர்களுக்கு எந்த அளவிற்கு சகிப்புத்தன்மை இருந்திருக்கும், எந்த அளவிற்கு அந்த இமாமை நேசித்திருப்பார்கள், எந்த அளவிற்கு அந்த உஸ்தாதுடைய இடத்துல பிரியத்தோட இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணணும். அதுவும் சாதாரணமா இல்லை. எப்படின்னா, அவங்க வீட்டுல இருந்து கிளாஸுக்கு வரும்போது வீட்டுல இருந்து பேரிச்சம்பழங்களை கொண்டு வந்துருவாங்க. ஒரு பேரிச்சம்பழம் ஒரு கவர்ல ஒரு கை நிறைய பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துட்டு அந்த உஸ்தாதுடைய வீட்டு வாசல்ல இந்த குழந்தைங்க எல்லாம் விளையாண்டு இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாம். அவங்க ஆளுக்கு ஒரு ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்துட்டு, இந்த மாதிரி நான் உஸ்தாத் கிட்ட பாடம் படிக்க போறேன், யாராவது வந்து உஸ்தாதை பார்க்கணும், இந்த மாதிரி ஷேகை பார்க்கணும் அப்படின்னாங்கன்னா பகுவ மசூல், அவங்க பிஸியா இருக்காங்கன்னு சொல்லி அமைச்சிருங்க, அவங்க ரொம்ப பிஸின்னு சொல்லி அமைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாடம் படிக்க போவாங்க. வெறும் அந்த 7ல இருந்து 8 வருடங்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க மட்டும்தான் அந்த இப்னு உமர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட பாடம் படித்தாங்க. வேற யார் வர முடியும்? அந்த வாசல்ல ஒரு மாபெரும் படையை நிறுத்தி வச்சிருக்கிறாங்கல்ல, பேரிச்சம்பழத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்க வந்துட்டு அதை யாராவது வந்தாங்கன்னா பிஸின்னு சொல்லி அமைச்சிருங்க என்பதாக அவர்களுடைய பாடத்திற்கு எந்தவித விளைவும் ஏற்படாதவாறு அவர்கள் பார்த்துக் கொண்டார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்க எக்கச்சக்க செலவு செய்தார்கள். அவங்களுடைய மாணவர்கள் ரொம்ப பிரபலமான இப்னு காசிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எக்கச்சக்கமா செலவு பண்ணாங்க. தன்னுடைய கல்விக்கு, தன்னுடைய கல்வி அறிவுக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான செலவுகளை செய்தார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு இடத்துல செலவு செஞ்சு செலவு செஞ்சு காசெல்லாம் காலியாயிடுச்சு. அப்போ அவருடைய வீட்டு முற்றத்துல அந்த மேல அந்த ஓட்டு அந்த கூரை வீடுலாம் மேல கட்டை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கட்டையை உருவி மரக்கடையில கொடுத்து அந்த காசை வாங்கி செலவு செய்தார்கள் என்பதாக இப்னு காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அவர்கள் அந்த அளவுக்கு செலவு செய்தார்கள். அவுராக் வாங்குவாங்க, அந்த எழுதுறதுக்கு தேவையான அந்த பேப்பர் வாங்குவாங்க, கிதாபுகள் வாங்குவாங்க. இது போன்று எக்கச்சக்கமான செலவுகளை செய்திருந்தார்கள் இமாமனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அது மட்டுமல்லாமல் இமாமனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வகுப்பை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர்களுக்கு கிடைத்தது மாபெரும் பாக்கியம். எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்மெல்லாம் இங்க உட்கார்ந்து கிளாஸ்ல உட்கார்ந்து சொல்றோம், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா மாலிக் இமாமுக்கு கிடைத்த சிறப்பு என்ன தெரியுமா? அவர்களுக்கு கிடைத்த அந்த சிறப்பு என்ன தெரியுமா? ரவுலாவுக்கு முன்னாடி உட்கார்ந்துருவாங்க. அவருடைய வகுப்பு அந்த ரவுலாவுக்கு முன்னாடி தான். ரவுலாவிலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மிம்பர் ஷரீஃபுக்கு முன்னாடி தான் உட்கார்ந்துகிட்டு அவர் சொன்னார், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவை காட்டி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்?
அதுவும் அந்த மஸ்ஜித் நபவியில் அவர்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட 60 உலமாக்கள், 60 உலமாக்கள் மாலிக் நீங்க நல்ல பாடம் படிச்சிட்டீங்க, நீங்கள் உங்களுடைய வகுப்பை மஸ்ஜித் நபவியில ஏற்படுத்திக்கங்க என்பதாக 60 உலமாக்கள் சான்று கொடுத்தார்கள். இப்ப எந்த அளவுக்கு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய அறிவு இருந்திருக்குன்றதை பார்க்கணும். அவருடைய ஃபத்வாக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது எந்த அளவுக்குன்னா, ஒரு சில சம்பவங்களை மட்டும் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட வந்துட்டு ஒரு முறை வந்துட்டு, ஆனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட இருந்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? அவர்களிடத்துல ஒரு முறை 40 கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. 40 கேள்விகள் இல்ல, 39 கேள்விகள் ஆசிரியர் தான் பதில் சொன்னாங்க. அப்போ என்ன இவ்வளவு பெரிய இமாமா இருக்கிறீங்க, ஆனா தெரியாத பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, எனக்கு தெரியாதுன்னா தெரியாதுதான், எனக்கு தெரியாத விஷயத்தை நான் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்றேன், ஆனால் எனக்கு தெரியாது என்றால் தெரியாது. இந்த அளவிற்கு அவர்கள் இல்முல சிறந்தவங்களாகவும் இருந்தாங்க. அந்த அளவுக்கு இல்முல அவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு இத்தாத்தாவும் இருந்தாங்க. ஒரு முறை ஒரு அரசர், அந்த அரசருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு பிரச்சனை. கலீஃபா ஹாரூன் ரஷீத் அந்த அரசர், அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு இரண்டு வகையான உணவுகள் இருக்கு. அந்த இரண்டு வகையான உணவுகள்ல தான் பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, அரசர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு உணவு குறிப்பிட்டு இந்த உணவு தான் ரொம்ப டேஸ்ட் இருக்கிறதுல, இதுதான் டாப்பான டேஸ்ட் அப்படிங்கிறாரு. ஆனா மனைவி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல, இந்த உணவு, இன்னொரு உணவு குறிப்பிட்டு இந்த உணவு தான் டேஸ்ட் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த பேச்சுவார்த்தை முத்தி எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, கணவன் சொல்லி அரசர் சொல்லிட்டாரு, நீ என்கிட்டயே வாக்குவாதம் பண்றல்ல, இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடத்துல இருந்த அப்படின்னா நீ தலாக் அப்படிங்கிறாங்க. நடக்கிற விஷயமா அது. ஒரு நைட்டு அந்த நைட்டுக்குள்ள இவங்க வந்துட்டு எங்க இருந்து போகணும், ஆட்சிக்கு வெளியே போகணும். வெளியே போனாதான் தலாக் வந்துட்டு என்னவாகும், கேன்சல் ஆகும். நடக்கிற விஷயம். இப்பயாச்சும் பிளைட் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்கு. அந்த காலத்துல என்ன இருந்தது, கிட்டத்தட்ட பல லட்ச சதுர கிலோமீட்டர்கள் ஆட்சி பறந்து கிடந்தது கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவங்களுடைய காலத்துல. அப்பதான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க, ஐயோ நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம். இந்த மாதிரி இப்ப இதுக்கு யாராச்சும் ஒரு இமாமை கேட்டு தீர்வு கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லா இமாம்களும் கையை விரிச்சாங்க, எங்களுக்கு பதில் தெரியல. அப்ப இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க வராங்க, வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது இந்த பிரச்சனையை சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி இந்த அம்மையார் வந்துட்டு இன்று இரவு இந்த அரசனுடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தா அவங்க வந்துட்டு என்னது தலாக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி அந்த அம்மா சுத்தமா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு மாதவிடாய் இந்த மாதிரி எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அவர்களை இறைவனுடைய வீட்டில் பள்ளிவாசல்ல கொண்டு போய் தங்க விடுங்க. பள்ளிவாசல் என்பது ஹாரூன் ரஷீதுடைய ஆட்சிக்கு உட்பட்டு வராது, அது இறைவனுடைய ஆட்சிக்கு உட்பட்டது என்பதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க யோசிச்சிருக்காங்க, அனைத்து மேதைகளுமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கையை விரித்த பொழுது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க மட்டும் அந்த மார்க்க மசாலா கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இந்த இடத்துல உண்மையாகும். ஆலிமின் ஆலிமில் மதீனா, அந்த நேரத்துல ஆலிமில் மதீனா தான், மதீனாவுடைய ஆலிம் தான் அதிகம் அறிந்தவராக இருப்பாரு அப்படின்னு கண்மநாயகம் சொல்லி வச்சது இந்த இடத்துல உண்மையாகும். மாலிக் இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய ஹதீஸ் வந்துட்டு அவங்களுடைய ஹதீஸ் வகுப்பு கொஞ்ச காலம் மஸ்ஜித் நபவியில நடத்தப்படுது. அதன் பிறகு அவங்க வீட்டுக்கு மாத்திட்டாங்க. அப்படி வீட்டுக்கு மாத்தும் போது என்ன அப்படின்னா, ஏன் வீட்டுக்கு மாத்தினாங்கன்னு யாருக்கும் தெரியல. அது என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய மௌத்துக்கு ஒரு நாள் முன்னாடி அவங்களே சொன்னதாக ஒரு அறிவிப்பு வருது. என்னன்னா, அவர்களுக்கு சலசல் பவுல் நோய் இருந்தது, தொடர்ந்து அந்த யூரின் வந்துகிட்டே இருக்கு. அதனால் நான் சுத்தம் இல்லாமல் கண்ணாயம் சொல்லாசம் அவருடைய பள்ளியில இருக்க மாட்டேன், அதனால என்னது, நான் பள்ளிவாசல்ல இருந்தனால என்னுடைய வீட்டுக்கு நீங்க எங்க வகுப்புக்கு வந்துருங்க என்பதாக தன்னுடைய வகுப்பை வீட்டுக்கு மாற்றிக் கொண்டார்கள் மாலிக் இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அதனை தொடர்ந்து கிட்டத்தட்ட மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அவங்களுடைய உஸ்தாத்மார்களை பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 900 பேர் கிட்ட பாடம் படிச்சிருக்கிறாங்க. 900 உஸ்தாத்மார்கள் கிட்ட அவங்க பாடம் படிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவர்கள் மதீனாவை விட்டு வெளியே சென்றதில்லை. இல்மிற்காக வேண்டி, கல்வி கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர்கள் மதீனாவை விட்டு வெளியே சென்றதில்லை. மதீனாவுக்குள்ளதான் பாடம் கற்றுக்கிட்டாங்க. ஆனால் 900 உஸ்தாதுமார்களிடம் பாடம் கற்றுக்கொண்டார்கள். இது எப்படி சாத்தியம்னு கேட்டா, அது எந்த ஒரு மதீனா? கண்மநாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த ஊரு. எந்த வீட்டு கதவை தட்டினாலும் அங்க ஒரு ஹதீஸ் கலை வல்லுநர் இருப்பார், அங்க ஒரு மார்க்க சட்ட நிபுணர் இருப்பார். ஆக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த ஊரில், அவர்களுடைய அந்த இஸ்லாம் பரவிய ஊரில் எப்படி இல்முக்கு பஞ்சமாக ஏற்படும்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 900 பேர்கிட்ட ஹதீஸ் 900 பேர்கிட்ட பாடம் கற்றுக்கிட்டாங்க. இன்னும் இதை நம்ம தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மௌத்துடைய நெருக்கத்துல வந்து என்ன அப்படின்னா, அவங்க மௌத் அடைஞ்சிடறாங்க. அவங்களுடைய ஜனாசா தொழுகைக்கு மஸ்ஜித் நபவி ஃபுல்லாவே ஃபுல்லாயிடுது. அதனை தொடர்ந்து அந்த சமயத்துல மதீனாவுடைய கவர்னரா இருந்தவர் அவரே மாலிக் இமாமுடைய மௌத்தை கேட்டு அவரே அந்த மாளிகையை விட்டு பள்ளிவாசல் வரைக்கும் நடந்து வராரு. நடந்து வந்து மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு ஜனாசா தொழுகை வச்சு அதன் பிறகு அவருடைய அடக்கம் வரைக்கும் இருந்துட்டு போனாங்க அப்படிங்கிறது ஒரு அறிவிப்பு, அப்படிங்கிறது வரலாறு. ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாலிக் இமாமிடத்தில் நாம் இருந்து, மாலிக் இமாமிடத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கண்ணியம். நாம் நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கும் நம்முடைய கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டிய கண்ணியம். இந்த விஷயங்களை இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. தற்பெருமை இமாமனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட இருந்தது கிடையாது. அவர்களுக்கு தெரிந்தால் தெரியும் என்று கூறுவார்கள், தெரியாது என்றால் தெரியாது, லா அத்ரி என்பதாக கூறிவிடுவார்கள். ஆக அவர்களிடத்தில் என்றுக்கும் என்றைக்கும் தற்பெருமை இருந்தது கிடையாது. ஆக இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை நாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட இருந்து கத்துக்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் இமாம்னா மாலிக் அவர்களை போல் அல்லாஹ் நமக்கும் ஃபிக்ஹ்ல தேர்ச்சி தருவானாக, ஹதீஸில் தேர்ச்சி தருவானாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.